சொன்னதே நான் தான், விட்டு கொடுத்துட்டு போக மாட்டாரு. சசிகலா ஜெயில விட்டு வெளியே வந்தது சசிகலா காலில் போய் விழமாட்டாரு. அதிகாரத்துக்காக தான் விழுந்தாரு. இப்ப அதிகாரமே அவர் கையில வந்துட்டு அதை வச்சுக்கிட்டு அவரு பெரிய தலைவராக முயற்சி பண்ணுவாருன்னு தான் நம்ம சொன்னோம். அதுதான் நடக்குது. அன்னைக்கு நம்ம சொல்லும் போதெல்லாம் சிரிச்ச சிரிச்ச நண்பர்கள் சகோதரர்கள் இன்னைக்கு வந்து நமக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கும் அவங்க சொல்லி பல்பு வாங்கினாங்க, விழுந்தாங்க.
அதிமுக கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்கறதுக்கு அது மேலிடம் முடிவு செய்யும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
மேலிடம் தான் முடிவு பண்ணோம். ஒரு ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டு போக பாஜக விரும்பல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி
ஆப்ஷன் க்ளோஸ் பண்ண மாதிரி தெரியுதோ?
தீர்மானம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு. இதை தாண்டி இந்த ஆப்ஷனுக்குள்ள வந்தாருன்னா எடப்பாடி லீடர்ஷிப் போயிடும். 1% இருந்த சீமான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லாதனால தானே 8% வந்திருக்காரு. இன்னைக்கும் சிங்கம் மாதிரி ஈரோடு கிழக்குல சீமான் நிக்கிறாருங்கிறத கொங்குவேளாளர் கவுண்டர் இளைஞர்களே போல்டா நிக்கிறாயா சீமான், அவன் பிரபாகரங்கிறான், திமுக காங்கிரஸ் அண்ணா திமுக பாஜக எல்லாத்தையும் எதிர்த்து போல்டா நிக்கிறான், நம்மால் இப்படி சொதம்பி படுத்தே விட்டாரையான்னு கொங்குவேளாளர் கவுண்டர் இளைஞர்களே பேசுறார்.
எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தன்னுடைய டேர்ம்ஸுக்கு bjp வந்ததுன்னா சட்டப்பேரவை தேர்தலில்
அந்த அந்த கூட்டணி தேராது. ஸ்டாலின் 50% மேல போயிருவாரு, சீமான் 2 மடங்கு ஓட்டு எடுத்துருவாரு. இந்த 18% பெரும்பகுதி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை மையமா வச்சு சீமானுக்கு போயிரும். அதன் அடிப்படையில் தான் சீமான் இன்னைக்கு 4 வரை அடிக்கிறார். எடப்பாடியே கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்க ஏங்க 4 பேரு பிச்சை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதரவா பேசிட்டு இருக்கீங்க?
அந்த மாதிரி கருத்து சொல்றாங்கல்ல.
ஏங்க அதாங்க எடப்பாடியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு என்ன
இல்ல, அது முழுக்க நம்புறீங்களா நீங்க?
நீங்க நம்புறதும் நம்பாத உங்க விருப்பம்.
நான் நம்புறேங்கிறது இல்ல, நீங்க உங்ககிட்ட நான் கருத்து கேட்கிறேன்.
சரி, அந்த சிச்சுவேஷன் வரும்போது பாத்துக்கலாம். இப்பவே ஏன் தேவையில்லாத ஒண்ணு அவனவன் அற்ப ஆசைக்கு நம்ம ஏன் பேசணும்?
அந்த கட்சிக்காரர் நிறைய பேர் யார் யார் அந்த ஆசைக்காரங்க யாரு?
அவனவன் அற்ப ஆசைக்கு நம்ம ஏன் பேசணும்? நிறைய பேர் இருக்கிறான். இங்க வந்து எடப்பாடி காலியாகி ஒரே ஒரு திராவிட கட்சி தான் ஆயிடக்கூடாதுங்கிற அச்சப்படுற எல்லாரும் அதுல இருக்கிறான். அப்படிங்க,
நீங்க இந்த விளக்குங்க இதை.
அது அப்படியே இருக்கட்டு. அது அந்த சிச்சுவேஷன் அரைஸ் ஆனா அப்ப பாத்துக்கலாம் சார்.
இல்ல நீங்க நான் கேட்கறது
இப்ப அப்படியே இருக்கட்டு சார். இதை இப்ப பேசுவோம் சார். சார் எடப்பாடி பாஜக மைனஸ்ங்கிறாரு, பாஜக கூட கூட்டணி கிடையாது தீர்மானம் போட்டுட்டாரு. இது அவருக்கு நிலைப்பாட்டை இப்ப பேசுவோம் சார். அந்த நிலைப்பாடு எங்களுக்கும் தோதானது. அதை விட்டுட்டு என் கற்பனையா எங்க உணர்வுக்கு எதிரானதை நாங்க எங்களை வச்சு பேச வைக்கிறிய?
சாஃப்டா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
திமுக மட்டும் எதுக்குறது அவரோட சுயநல நோக்கம் உள்ளுக்குள்ள இருக்கு.
சுயநலனா
விலை எடப்பாடி கிட்ட விலை போகக்கூடிய நோக்கம்.
கூட்டணி அமைச்சா வேலை போறதா?
நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போனாதான் அர்த்தம்.
இல்ல கூட்டணி போற கட்சிகள்லாம் அப்படிதான் பண்ணுதா?
சீமான் அப்படித்தானே சொல்றாரு, நான் தனிச்சு நிக்கிறேன், மற்றவெல்லாம் நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போறாங்க.
வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாஜக நெருக்கம் அடைகின்றனவா? இது தேர்தல் சமயத்தில் எப்படி மாறும்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
வணக்கம் நிஜந்தான்.
அதிமுக பாஜக நெருங்கிட்டு வருதோ?
விலகி போயிட்டு இருக்கு நிஜந்தான்.
நெருங்கிட்டு வர மாதிரி தெரியுது.
அதிமுக ஓட ஒட்டுமொத்த முடிவு தான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு ஜெயக்குமார் சொன்ன பிறகு ப்ரோ அலையன்ஸ் லாபி பாஜகவில் விழுந்துட்டாங்க. டெல்லியில ஜெயக்குமார் பேசினதை அண்ணாமலை தரப்பு மோடி, அமித்ஷா, நட்டா எல்லாத்துக்குமே அனுப்பிட்டாங்க. எடப்பாடி விரும்பல. அப்படி இருக்கும்போது நம்மளா விரும்பி போகாண்டான்னு நம்மளா இப்படி போய் நம்ம இமேஜை கெடுக்கிறதுங்கிறத ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாருமே மேல தகவல் தெரிவிச்சுட்டாங்க. அது தெரிவிச்ச பிறகு இன்க்ளூடிங் அவர் டீம், அது தெரிவிச்ச பிறகு அண்ணாமலை வந்து இப்போ பலம் இல்லாதவங்க, இளைஞர்கள் இல்லாதவங்க, அவங்களுக்கு தான் விஜய் தேவைன்னு விஜய்க்கு ஒரு ரசிகர் பலத்தை பெருமைப்படுத்தியும் எடப்பாடி பழனிசாமி பலகீனமா இருக்காருங்கிறதையும் அண்ணாமலை மதுரை கூட்டத்தில் அடிச்சார்.
ஆனா அதிமுக கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்கறதுக்கு அது மேலிடம் முடிவு செய்யும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
மேலிடம் தான் முடிவு பண்ணும். ஒரு ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டு போக பாஜக விரும்பல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி
ஆப்ஷன் க்ளோஸ் பண்ற மாதிரி தெரியுதோ?
தீர்மானம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாரு. இதை தாண்டி இந்த ஆப்ஷனுக்குள்ள வந்தாருன்னா எடப்பாடி லீடர்ஷிப் போயிடும். எடப்பாடி வந்து சரண்டர் பார்ட்டின்னு ஆயிரும். அது பிறகு அந்த ஓட்டெல்லாம் இந்துத்துவ ஓட்டாயிரும். அந்த எலெக்ஷனை தோத்தாங்கன்னா அடுத்தாலே வந்து ஓபிஎஸ் தான் தலைமைக்கு தகுதியானவர்னு தோக்க தான் செய்யும். பொருந்தா கூட்டணி ஆகி ஓபிஎஸ் தான் தலைமைக்கு தகுதியானவர்னு ஓபிஎஸ் லீடர் ஆயிடுவார். ஸோ அட் எனி காஸ்ட் தன்னோட லீடர்ஷிப்பை காப்பாத்துறதுக்கும் தான் கிறிஸ்டின் முஸ்லீம் 18% வாக்காளர்களை மதிச்சும் அவர் வந்து பாஜக கூட எடப்பாடி கூட்டணிக்கு வரமாட்டாரு. அதை ஜெயக்குமாரே சொல்லிட்டாரு. எனக்கு 30,000 முஸ்லீம் ஓட்டே அந்த இது எடுத்த எடுப்புல எனக்கு எதிராக போயிடும். சி.வி. சண்முகம் தெளிவாகவே பேசியிருக்காரு, அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு வராதுங்கிறது.
ஆனா மேலிடத்துல அதிமுக நீங்க இப்ப பேசுற சொன்ன மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்கல்ல?
அதிமுக தான் கூட்டணி இல்லைன்ட்டாங்களா? 18% கிறிஸ்டின் முஸ்லீம்
இல்ல, பிஜேபிக்கு ஒரு ஆப்ஷன் நீங்க தான் சொன்னீங்க.
பிஜேபிக்கு ஆப்ஷன் தான், அதிமுக ஒரு ஆப்ஷன் தான். 26லனாலும் 29ல அவரை பலகீனப்படுத்தி சேர்த்துக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
இப்ப 26ல பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா அதிமுக?
கண்டிப்பா பலகீனப்படுத்தி அதான் 13% எடப்பாடி போயிருவாருன்னு அண்ணாமலை சொல்றது. அதானே
ஆனா இப்போ திரு எடப்பாடி உறவினர் மேல இருக்கிற இடி நடவடிக்கை எல்லாமே ஒரு இன்டைரக்டா அவர் பிரஷர் பண்றதுக்கு நடக்குதா இல்லையா?
ப்ரெஷர் பண்றதுக்கு இல்ல, அவர் பலகீனப்படுத்துறது நடக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், என்ன சொல்றேன், அவர் வந்து பாஜக கூட்டணியில இல்லாம போன போது கூட நாம சொன்னோம், இடி வராது, ஐடி வராது, சிபிஐ வராது.
என்ன வித்தியாசம்?
உங்கள்கிட்ட சொன்னா இல்லையா? இப்போ ஒண்ணு வரதுக்குள்ள சூழ்நிலை வந்ததுன்னா வீக்கனிங் EPS alone will help us 2029 parliament எலெக்ஷனுங்கிற எங்க ஸ்ட்ராட்டஜியை பிஎம்ஓ எடுத்துக்கிட்ட மாதிரி தான் நான் கருதுறேன். ஏன்னா இதுதான் நான் பிஎம்ஓ கொடுத்த ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா 25% வாக்கு பலம் இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் இந்திரா காந்தி குடும்பத்துக்கு 23 சீட் ஆஃபர் பண்ணார். இவர் இப்ப 20% பார்லிமெண்ட்ல வந்திருக்காரு. அசம்பிளில 25 வந்துட்டாருன்னா கண்டிப்பா ராகுல் காந்திக்கு 20 எம்பி சீட் ஆஃபர் கொடுப்பார். அப்ப காங்கிரஸுக்கு ஆஃபரை ஏத்தி விடுறதுக்கா மோடி அரசியல் பண்றாரு. சோ இவரை 15 கீழே போட்டாருன்னா இவர் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆயிடுவாரு. அப்ப 1 to 1 Modi தலைமையில 29ல இவரும் ஒரு பார்ட்டா வரணும். இதுதான் நுணுக்கமான இது. இந்த இடத்திலையும் எடப்பாடி பழனிசாமிய கம்ப்ளீட்டா காலி பண்ணிட முடியாது. அவரோட செல்வாக்க குறைக்க தான் முடியும்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவை திரு எடப்பாடியை 15 கீழே தள்ள முடியாது இல்ல?
தள்ளதுக்கான முயற்சி, அதற்கான வியூகங்களும் இருக்கு. Raveendiran Duraisamy 24ல எடப்பாடியை பற்றி சொன்னதுல பெரும்பாலும் ஜெயித்துட்டான். 15 சீட்டுக்கு தள்ளுவாங்கிறதுல மட்டும்தான், 15% தள்ளுவாங்கிறது மட்டும்தான் அதுல இதாச்சு.
15%.
ஒரு சீட்டு வராதுங்கிறது கரெக்ட் ஆச்சு. முக்குலத்தோர் எதிராக போவாங்கிறது கரெக்ட் ஆச்சு. நாடார்பேட்டில தான் படுதோல்வி அடைவாருங்கிறது கரெக்ட் ஆச்சு. 1 இயர்ல லாபம் கிடைக்கும்னு சொன்னேன். அபரீத இப்படி ஒரு லாபம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் காப்பாத்துன்னு நினைக்கல. இந்த ரெண்டும் அவரை வந்து 20% கொண்டு போயிட்டு, இந்த ரெண்டு இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி 100% நான் கோல் அடிச்சிருப்பேன்.
ஆனா சட்டப்பேரவை தேர்தலில் மக்களவை தேர்தலில் ஒப்பிட முடியாது இல்லையா? பொது தேர்தல் வரும்போது அதிமுகவுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு மக்கள்கிட்ட.
அதைத்தான் எடப்பாடி தலைமைக்கு இருக்காது. நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK மத்தியில எல்லாம் ஒரு அவேர்னஸ் உருவாக்கி அது சீமானுக்கு ஒரு பலத்தை உருவாக்கி கொடுத்து எடப்பாடியை அங்க பலகீனப்படுத்தணும்னு நான் தெளிவாகவே செயல்படுறேன்.
ஆனா அதிமுக ஒப்பிடும்போது மற்ற கட்சிகள்லாம் பலவீனம் தானே.
1% இருந்த சீமான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லாதனால தானே 8% வந்திருக்காரு. இன்னைக்கும் சிங்கம் மாதிரி ஈரோடு கிழக்குல சீமான் நிக்கிறாருங்கிறத கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்களே போல்டா நிக்கிறாயா சீமான், அவன் பிரபாகரங்கிறான், திமுக காங்கிரஸ் அண்ணா திமுக பாஜக எல்லாத்தையும் எழுத்து போல்டா நிக்கிறான், நம்மால் இப்படி சொதம்பி படுத்தே விட்டாரையான்னு கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்களே பேசுறாங்க.
ஆனா அடுத்த தேர்தலை சிங்கம் மாதிரி எந்திரிச்சு நிற்பார்ல.
அதுதான் அவரை வந்து 15க்குள்ள தள்ளுனாதான் மோடி இங்க சாதிக்க முடியுங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கிறோம்.
ஆனா அந்த மாதிரி எளிதாக தள்ள முடியாது இல்ல.
It is politics high risk business, it is a harder nut to crack. அதெல்லாம் நான் ஜஸ்ட் லைக் that அவரை மதிச்சு நாங்க பண்ணல. சசிகலா அம்மையாரோட கணவர் ஐயா மா நடராசனே மிகப்பெரிய சக்தியா மதிச்சு மோடி கிட்ட சொல்லி தான் அவரை கிராக் டவுன் பண்ணணும். அவரை ஒண்ணும் இல்ல வெறும் அந்த மாதிரி எல்லாம் ஒரு தரக்குறான வார்த்தையில பேசினா நாங்க ஏமாந்துருப்போம். இன்னைக்கு கூட சசிகலா அம்மையார ஜெயலலிதாவின் உயிர் தோழி பெரிய ஸ்டாச்சர்ல உள்ளவங்களா தான் நாங்க மதிக்கிறோம். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி ஒரு மாஸ் லீடராக தன்னை புரட்சி தலைவி மாதிரி ஒரு மாஸ் லீடரா அதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்னு மதிச்சுதான் அவரை நாங்க டீல் பண்றோம்.
நீங்க அவரை ஜெயலலிதா மாதிரி மதிக்கிறீங்களா?
ஜெயலலிதா மாதிரி ஆகிறதுக்கு அவர் துடிக்கிறாரு, வந்துடலான்னு அவர் நம்புறாரு, அவர் நம்புறாரு.
முடியுமா? முடியுமா?
முடியாது, முடிய விடாம செய்வோங்கிறதா எங்க கருத்து.
முடியாதுன்னு எப்படி, முடிய முடியாம செய்யறதுன்னு எப்படி?
முடியாதுன்னா Jayalalithaa caste neutral, crowd pulling கெப்பாசிட்டியோட இருந்தவங்க எடுத்த எடுப்புல அவங்க ஏறி போயிட்டாங்க. இவர் வந்து 20% தான் இப்ப இருக்கிறாரு. இவரு வந்து இவரோட அதிமுக பல ஜாதிகளுக்கு லாபம் இல்லைங்கும் போது அவங்க ரெட்டல மயக்கத்துல போயிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஊர் ஊரா போய் அவங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த இதுல எங்களால பலகீனப்படுத்த முடியுங்கிறது எங்க கருத்து. அது அவரால் முடியாதுங்கிறது அவர் காஸ்ட் நியூட்ரல் இல்ல, ஜெயலலிதா மாதிரி குரோட் புல்லர் இல்லைங்கிறது எல்லாருக்குமே இயல்பா தெரிஞ்சு.
பட் அவர் அடுத்த எலெக்ஷனுக்கான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காருல்ல.
அவர் வைப்பாரு, உழைப்பாரு, முயற்சி பண்ணுவாரு. அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலங்கிறது தானே திரும்ப திரும்ப நிஜம் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, அவரை கரெக்டா எஸ்டிமேட் சொன்னதே நான் தானே. எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாரு, இந்த ஆட்சி நிலைச்சு நிற்கும், அவர் கருணாநிதி ஜெயலலிதா மாதிரி தலைவராக முயற்சி பண்றாருன்னு சொன்னதே நான் தானே. விட்டு கொடுத்துட்டு போக மாட்டாரு. சசிகலா ஜெயில விட்டு வெளியே வந்து சசிகலா காலில் போய் விழமாட்டாரு, அதிகாரத்துக்காக தான் விழுந்தாரு. இப்ப அதிகாரமே அவர் கையில வந்துட்டு அதை வச்சுக்கிட்டு அவரு பெரிய தலைவராக முயற்சி பண்ணுவாருன்னு தான் நம்ம சொன்னோம். அதுதான் நடக்குது. அன்னைக்கு நம்ம சொல்லும் போதெல்லாம் சிரிச்ச சிரிச்ச நண்பர்கள் சகோதரர்கள் இன்னைக்கு வந்து நமக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கும் அவங்க சொல்லி பல்பு வாங்கினாங்க, விழுந்தாங்க. அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம பிளேயர், அவங்க வெறும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் மட்டும்தான். அதனால அந்த சகோதரர்களை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம பிளேயர், அதை அந்த சகோதரர்கள் ஒத்துக்கிட்டு நம்மளை பார்த்தாலே போதும், அவங்களுக்கு உண்மை தெரியும்.
நீங்க அந்த சமயத்துல நீங்க சொன்னீங்க 2017 அவர் முதலமைச்சர் ஆன போது நீங்கள் முக்கியமாக சொன்னது அவர் ராஜதந்திரி அப்படின்னு பேட்டிக்கு பேட்டி சொல்லிட்டு வந்தீங்க. எடப்பாடி ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி. இப்ப நீங்க சொன்ன
ராஜதந்திரி தான், ராஜதந்திரி தான், மாற்றமே இல்லை. மோடி கிட்ட வந்து அவருக்கு இமேஜ் அடிபட்டு போகும், பிசில் அவுட் ஆயிடுவாரு, தன் உருவத்தை இழந்து காலி ஆயிடுவாருங்கனால மோடி கிட்ட வரமாட்டார் அவரு.
ஆனா அதே ஒரு சாய்ஸா வச்சிருக்க மாட்டாரான்னு
இல்ல, அது சாய்ஸா வராது. ஏன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், சீமான் எமர்ஜ் ஆயிடுவார் அதுல.
அண்ணாமலை தான் நெருடலா இருந்துச்சு 2024.
இல்ல இல்ல, அண்ணாமலை இல்ல, சீமான் தனிச்சு நின்று களமாடுறதுதான் இதுல அண்ணாமலைக்கே ஒரு பலம். ஏன்னா அல்லது ஈஸியா பண்ணிடுவாங்க. இப்ப டாக்டர் தமிழிசை கூட என் ஃப்ரெண்டு ஜெயமோகன் சொன்னது பார்த்தா இங்க சீமான் மட்டும் நிற்கிறது, அதிமுக மட்டும் நிற்காததெல்லாம் சீமானுக்கு ஒரு பிளஸ் தாங்கிறத உணர்றாங்கன்னு தெரியுது. அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ஒரு 38-40% வாக்கு பெற்ற அந்த வாக்காளர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, பேரன் பேத்தி மகன் மகா, இவங்க தான் திமுக அதிமுக எதிராக இருக்காங்க. இந்த காமராஜிக்கு ஸ்டாண்ட்ல வந்து காமராஜ் ஆதரிச்ச ஒரு குடும்பத்தை சேர்ந்த அண்ணாமலை நிக்கிறதான் சரி. இவங்க அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அத்தகைய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், நம்மளும் அப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அந்த ஸ்டாண்டர்ட் மாறி போனா அது சீமானுக்கு பிளஸ் ஆயிருங்கிறத அண்ணாமலையும் உணர்றாரு, டாக்டர் தமிழிசையும் உணர்றாங்க.
ஆனா எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தன்னுடைய டேர்ம்ஸுக்கு bjp வந்ததுன்னா சட்டப்பேரவை தேர்தலில்
அந்த அந்த கூட்டணி தேராது. ஸ்டாலின் 50% மேல போயிருவாரு, சீமான் ரெண்டு மடங்கு ஓட்டு எடுத்துருவாரு. இந்த 18% பெரும்பகுதி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை மையமா வச்சு சீமானுக்கு போயிரும். அதன் அடிப்படையில் தான் சீமான் இன்னைக்கு 4 வரை அடிக்கிறாரு. அதாவது சீமான் இன்னைக்கு வந்து அந்த காமராஜோட ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதுக்கு 40% வாக்காளர் மத்தியில் ஆதரவு இருந்து அந்த ஃபேமிலியில உள்ளவங்க தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கல்ல உறுதியா இருக்கிறாங்க. அதுல அண்ணாமலை இடையில குறுக்க வரலன்னா 24லே 12% மேல போயிருவோம்னு நம்புறாரு. இப்பவும் அதுல தெளிவா என்னன்னா பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்குது, பல மடங்கு வளர்ச்சி இருக்குங்கிறத சீமான் தெளிவா நம்புறாரு. குறிப்பா அந்த 18% வாக்குகளை டார்கெட் பண்ணி தான் இங்க ஈரோடு கிழக்குல அவருக்கு களத்தை அமைக்கிறாரு. இந்த வாக்காளர்கள் திமுக அண்ணா திமுக எதிர்த்து இருக்கக்கூடிய தன்னை ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் களத்துல இல்லாத அண்ணா திமுகவுக்கு எதிராக அவர் விமர்சனம் வைக்கிறாரு. திராவிட பன்றிகள் சிங்கம்னு அண்ணா திமுகவையும் பன்றின்னு சொல்லி தான் அவரு அந்த களத்தை பாக்குறாரு. இலவச எதிர்ப்புல அண்ணா திமுகவையும் சேர்த்து தான் அடிக்கிறாரு. தங்கமணி கொடுக்கக்கூடிய சொல்லக்கூடிய 1500 ரூபாயும் சேர்த்து தான் அவர் அதை அடிக்கிறாரு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வரும்போது பொள்ளாச்சியையும் இது கொடநாட்டையும் சேர்த்து தான் அவர் அடிக்கிறாரு. ஒவ்வொரு இஷ்யூ வரும்போதும் அந்த ராம்குமார், சுவாதி அதிமுக ஆட்சி காலத்துல உள்ளதை அடிக்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி மட்டும் கேட்கல, ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு தான் கேட்கிறாரு. அந்த கடற்கரை சமாதிகள் அகற்றுன்னு சொல்லும்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் சமாதிகளையும் சமாதியும் சேர்த்தான் சொல்றாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலி சாராயவர்களை கல்வி தந்தை ஆக்கினார் சொல்றாரு. இப்படி அவருடைய ஒவ்வொரு இதுவும் ஜெயலலிதா தன்னோட கேஸுக்காக அட்வொகேட்டை வச்சவங்க விவசாயிகளின் பிரச்சனையை கோட்டை விட்டுட்டாங்கிறாரு. திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல அந்த 40% காமராஜ் ராஜாஜி சென்றிக்காட்டும் கடைசியா கோயம்புத்தூர் இடைத்தேர்தல் காலகட்டம் வர இருந்த அல்லது 77ல மூப்பனார் பாரா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இருந்த அந்த வாக்காளர்கள் குடும்பமும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் எண்ணம் கொண்டவங்க அண்ணா திமுகவின் சேர்த்து அடிச்சாதான் அந்த வாக்கு வருங்கிற இதுல சீமான் ஒரு பெரிய ஹீராய்க் லீடரா அன்னைக்கு வந்துட்டாரு. என்டிஏ அதை செய்ய தவறிச்சுன்னா அந்த வாக்குகள் சீமானுக்கு தான் போகுங்கிறத எடப்பாடிக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். டாக்டர் தமிழிசை அம்மையாருக்கு இது தெரிஞ்சிருக்கிறது. தமிழிசை அம்மையாரும் குட் சென்ஸ் ப்ரிவேல்ட் அப்பான் தோணுது.
விஜய் வந்த பிறகு சீமானுக்கு அதே அளவுக்கு ஓட்டு கிடைக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
விஜய் என்ன செய்யறாருன்னு தெரியாமலே அதை பேசுறது சீமான் முதல்ல பொறாமை வன்மம். நிஜந்தனுக்கு அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். பலருக்கு இருக்குது, அது பல கருப்பியாவுக்கு இருக்குது. நிஜந்தன் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
விஜயுடைய வாக்கு அவர் வாங்கினார்னா அவர் திமுக
விஜய் வர்றது சீமானுக்கு கூடுதல் பலமா கூட இருக்கும்.
விஜய் அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், bjp அப்படிங்கிற வரிசையில நாம் தமிழர்கிட்ட இருந்தும் வாக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு தெரியாம இப்படி பேசுறது அபத்தம்.
என்ன என்ன பேசுறாருன்னா என்ன அர்த்தம்?
என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு, அவர் தனிச்சு நிக்க போறாரா யாருடைய கூட்டணி போறாருன்னு தெரியல.
என்ன ஸ்டாண்டுன்னா சார், நீங்க சொல்ற அறிவு
டாப் ஆஃப் the all சீமானே விஜய் ஆதரிச்சுட்டு போயிடலாம்.
இல்ல,
டாப் ஆஃப் the all சீமானே விஜய் ஆதரிச்சுட்டு போயிடலாம். அது 26ல பாத்துக்கலாம் அவரை.
நீங்க தனியா நிக்க சொல்றீங்க, உங்க அறிவுரை அதுதான். தனியா நின்னார்னா எவ்வளவு பேர்கிட்டயும் வாக்கு வாங்கும்போது சீமான் கிட்டையும் வாங்க வர மாட்டார்.
இல்ல அது கற்பனை தேவையில்லை, அது அந்த வரும்போது பேசிக்கலாம். இப்போ இது கொஸ்டின் ஒன் அரைஸ் now.
சரி, bjp அதிமுகவோட போக நினைக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல அண்ணாமலை மாற்றப்படலாம், அண்ணாமலை ஒரு நிழலா இருப்பாரு அப்படிங்கிற செய்திகளும் வருது.
ஏங்க எடப்பாடியே கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்க ஏங்க 4 பேரு பிச்சை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதரவா பேசிட்டு இருக்கீங்க?
அந்த மாதிரி கருத்து சொல்றாங்கல்ல.
ஏங்க அதாங்க எடப்பாடியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு என்ன இருக்கு?
இல்ல, அது முழுக்க நம்புறீங்களா நீங்க?
நீங்க நம்புறதும் நம்பாத உங்க விருப்பம்.
நான் நம்புறேங்கிறது இல்ல, நீங்க உங்ககிட்ட நான் கருத்து கேட்கிறேன்.
சரி, அந்த சிச்சுவேஷன் வரும்போது பாத்துக்கலாம். இப்பவே ஏன் தேவையில்லாத ஒண்ணு அவனவன் அற்ப ஆசைக்கு நம்ம ஏன் பேசணும்?
அந்த கட்சிக்காரர் நிறைய பேர் யார் யார் அந்த ஆசைக்காரங்க யாரு?
அவனவன் அற்ப ஆசைக்கு நம்ம ஏன் பேசணும்? நிறைய பேர் இருக்கிறான். இங்க வந்து எடப்பாடி காலியாகி ஒரே ஒரு திராவிட கட்சி தான் ஆயிடக்கூடாதுங்கிற அச்சப்படுற எல்லாரும் அதுல இருக்கிறான். விடுங்க.
நீங்க இந்த விளக்குங்க. இதை
இங்க வந்து ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற அரசியல் நிலைச்சிடக்கூடாதுன்னு இருக்கோம்ல, அதுல இருக்கிறான்.
திமுக தவிர நீங்க சொல்றதை விளக்குறதா திமுக தவிர இன்னொரு திராவிட கட்சியாக அண்ணா திமுகவும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடப்பாடி நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அது எடப்பாடி அதுக்கு இருக்கு இல்லையே, நான் பாஜக இல்லாம நிப்பேன்னு தான் நம்ம நிக்கிறான், எடப்பாடி நிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் அற்பத்தனமா அவங்களோட அற்ப ஆசைக்கு நம்ம ஏன் பேசணும்னு?
இல்ல இல்ல இல்ல, நீங்க சொன்னது விளக்கணும், மக்களுக்கு தெரியணும். திமுக தவிர
சார் இப்ப நீங்க அஸ்ஸாம் டேட் எடப்பாடி bjp கூட சேர்ந்தா 18% நஷ்டங்கிறான்.
சரி, அது ஓகே, அது சொல்லிட்டீங்க நீங்க.
அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
இல்ல நீங்க சொன்னது இல்ல இல்ல, நீங்க நினைக்கிறீங்க, நீங்க சொன்ன கருத்து மக்களுக்கு புரியணுங்கிறத கேட்கிறேன்.
அது ஃபார் பட்ஜெட், ஃபார் பட்ஜெட், அது ஃபார் பட்ஜெட்.
முக்கியமாக திமுக தவிர இன்னொரு திராவிட கட்சியாக அண்ணா திமுகவும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
அதான் சார் எடப்பாடி பழனிசாமி 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கா bjp கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாப்ல. அது அப்படியே இருக்கட்டு. அது அந்த சிச்சுவேஷன் அரைஸ் ஆனா அப்ப பாத்துக்கலாம் சார்.
இல்ல நீங்க நான் கேட்கறது
இப்ப அப்படியே இருக்கட்டு சார், இதை இப்ப பேசுவோம் சார். சார் எடப்பாடி பாஜக மைனஸ்ங்கிறாரு, பாஜக கூட கூட்டணி கிடையாது தீர்மானம் போட்டுட்டாரு. இது அவருக்கு நிலைப்பாட்டை இப்ப பேசுவோம் சார். அந்த நிலைப்பாடு எங்களுக்கும் தோதானது. அதை விட்டுட்டு என் கற்பனையா எங்க உணர்வுக்கு எதிரானதை நாங்க எங்களை வச்சு பேச வைக்கிறியே
திமுக மாற்றா அதிமுக இல்லையா?
சார்? அதை அடிச்சு என்டிஏ ரெண்டா கொண்டு வர்றதுக்கு தானே சார் நாங்க முயற்சி பண்றோம்
அது மாறிடும் அந்த மாதிரி.
சார். அது பார்ப்போம், வரட்டு, டைமிங் வரட்டு, அப்புறம் பேசுவோம். எல்லாமே ஒரே குடியில அடைச்ச மாதிரி கற்பனை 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 மாதிரி ஓட்டாண்டாம். இப்ப எடப்பாடி பாஜக மைனஸ்ங்கிறாரு. இப்போ அண்ணாமலை இது செல்லூர் ராஜா தேஞ்சி போனவன் தான் விஜயை தேடுவான்னு சொல்றாரு. இது இன்னைக்குள்ள ஸ்டாண்ட்.
ஆனா
இதை ஏன் இதை பேசாம உங்க கற்பனை அரசியல், உங்க ஆசை அரசியல், அதுக்கு ஏன் Raveendiran Dhuraisamy பலியாகணும்? நானே அதை அடிச்சு உடைச்சி என்டிஏ ரெண்டா வரும்னு நினைக்கிறேன். ஏன்ட்ட ஏன் அந்த அரசியலை நீங்க கற்பனை அரசியலுக்குள்ள கொண்டு வரீங்க?
அதிமுக விஜய் கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்கா?
திரும்ப திரும்ப அதையே கேக்குறீங்க. அது விஜயும் எடப்பாடியும் செய்ய வேண்டிய முடிவு சார்.
வருங்க.
சார் விஜயும் எடப்பாடியும் செய்ய வேண்டிய முடிவு.
இல்ல நீங்க ஒரு அரசியல் விமர்சகரா சொல்லுங்க.
விஜய் அப்படி பண்ணா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டாரு, சந்தையில விலை போற மாடு மாதிரி விலை போயிட்டாருங்கிறத நாம சொல்லுவோம்
இல்ல அப்படி வந்ததுன்னா அவங்க பலமா இருப்பாங்க.
சார். அது நீங்க Sir, so many ifs and buts. அதுக்கு முன்னாடி ஏன் கற்பனையா பண்ணி ஒன்ன உருவாக்க நினைக்கிறீங்க? நான் அந்த இடம் விஜய் கொஞ்சம் கூட ஒரு 12 சீட்டு வாங்கிட்டு கூட எடப்பாடியை பலப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப ஏன் என்கிட்ட அதுக்கு என்ன பதில நீங்க எதிர்பார்க்க முடியும்?
விஜய பலம் உள்ளவரா எடப்பாடி ஆக்கக்கூடாதா? எடப்பாடி பலம் உள்ளவரா விஜய்
விஜய பலமுள்ள மக்கள் தான் ஆக்க முடியும். இந்த ஊடகத்தில் எழுதுறதெல்லாம் ஹம்பக்கு, அது காணல் நீரு, அது நீர்க்குமிழி, அது ஊதி பறக்கக்கூடிய பலூனு, பலன் நிரூபிக்காதவங்க ஒரே ஊசியை குத்தி எத்தனை பேர் வந்தாலும் அதை நாங்க தட்டி தூக்கிட்டு போயிருவோம். பலன் நிரூபிச்சுட்டா அதை நாங்க ஒத்துக்கிட்டு தான் போனோம்.
விஜய் எடப்பாடியை பலம் உள்ளவரா ஆக்கக்கூடாதா?
அது ஏசி சண்முகமும் கண்ணப்பனும் கலைஞர பலம் உள்ள ஆக்குனதுல கூட பாதி அளவு கூட அது தேராது
ஆனா அதுக்கான வாய்ப்பு இருக்கலாமா கூடாதா?
சார். அவர் வந்து அவர் முடிவை சொல்லிட்டு ஏன் போட்டு அவரை ரொம்ப போட்டு நம்ம கற்பனையாட்டு கற்பனைக்கு மேல் கற்பனையா இழுத்துக்கிட்டே போறோம் சார்.
இல்ல, இன்னொரு பேட்டியில நீங்க சொன்னீங்க.
நீ கரண்ட்ல இருக்கிறத பேசுவோம்
இல்ல, நீங்க இன்னொரு பேட்டியில சொன்னீங்க, அதனாலதான் கேட்கிறேன். அந்த மாதிரி ஆகக்கூடாது, விஜய் வீணாக எடப்பாடி எதுக்கு பலமுள்ளவர் ஆக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னதுனால
ஐயா, அது நான் வெளிப்படையா தானே சொல்றேன்
அது ஆகக்கூடாதுங்கிறீங்க.
சார். அவர் முடிவு சார். நான் ஏன் என்ன ஓட்டத்தை சொல்றேன்.
ஆனா இந்த ஒரு பிரிவுகள் இருக்கிற இடத்துல நீங்க சொன்ன மாதிரி சீமான் உயர முடியுமா?
கண்டிப்பா சீமான் வந்து 4 வரையும் ஏத்து 5வது முறை நிற்கும் போது 8 16 ஆக்குவார் சார். அவர் 8 ஆக்குவாருன்னு நான் தான் சொன்னேன். 2% சொன்னாரு சுமன் ஸ்ரீராமன். அவர் கூட இருந்த ஜான் ஆரோக்கியசாமி 4% மாட்டு குறையத்தான் செய்யுங்கிற மாதிரி ஒரு மன வலிமையற்று தன்னம்பிக்கை விட்டு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்ப விஜய் கூட இருக்கிறாரு. 4% குபேந்திரன். எல்லாரும் சொன்னாங்க குறையும் குறையும்னாப்புல. நான் மட்டும்தான் சொன்னேன் சீமான் சுத்த வீரனா காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் திமுகவும் அண்ணா திமுகவும் தொங்கு சதையா போயிட்டுன்னு தமிழ்நாட்டின் இஷ்யூ எடுத்தார். இன்னைக்கும் ஈரோடு கிழக்குல சரி, 2026லயும் சரி, காங்கிரஸ் பாஜகவுக்கு டம்மிகள் தான் திமுகவும் அண்ணா திமுகவும்னு காவிரி பிரச்சனையில இருந்து, கச்சத்தீவு பிரச்சனையில இருந்து, முல்லை பெரியாறுல இருந்து, இவர் சொல்லக்கூடிய இந்த மீத்தேன் ஈத்தேன் பரந்தூர் இதுகள்ல இருந்து, தென் கூடங்குளம் பிரச்சனையில இருந்து அவ்வளவு ஏரியாவிலையும் தமிழக மக்கள் மத்தியில ஒரு பிரிவு மக்கள் மத்தியில எதிர்ப்பு உணர்வு கொண்ட பிரச்சனைகளை திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணி அடிச்சாருன்னா சீமான் வந்து பெரிய ஒரு ஜம்ப 26லயும் அடைவார் சார். விஜய் அப்படி போகல, எடப்பாடிக்கு சாப்பிட்டா இருக்கிறாரு, காங்கிரஸ் சாப்பிட்டா இருக்கும் போது அந்த இடத்துல விஜயை நான் சந்தேக பார்வையோட பாக்குறேன்.
ஏன் சொல்றீங்க சாப்பிட்டா இருக்கிறாரு எடப்பாடிக்கும் காங்கிரஸுக்கும் ஏன் சொல்றீங்க?
வாரிசு அரசியல் திமுக தான் சொல்றாரு, காங்கிரஸுக்கு வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லல.
எடப்பாடிக்கு சாப்பிட்டா இருக்காருன்னு ஏன் சொல்றீங்க?
எடப்பாடிக்கு சாப்பிட்டா இருக்கிறாருங்கிறது வந்து திமுக கடுமையா இருக்கிறவர், எடப்பாடி எதுக்கலங்கிறதுனால சொல்றேன்.
ஆட்சியில் இல்லை இல்ல
அது சீமான் அந்த இடத்துக்குள்ள ஆட்சியில இல்லைன்னாலும் பொள்ளாச்சி சாராயச்சாவையும் கொடநாடு கொலை வழக்குல எப்படி கரண்ட் கட்டாச்சு, எப்படி சிசிடிவி ஒர்க் பண்ணல அப்படிங்கறத கேட்கிறாருன்னு சொல்லும் போது சீமான் அதுல சுத்த வீரரா இருக்கிறதா நான் பாக்குறேன் சார்.
சீமான் மாதிரி விஜய் ரொம்ப ஹார்டா இல்லைங்கிறீங்க.
அது விஜய் தான் முடிவெடுக்கணும்.
இல்ல இல்ல, நான் நீங்க சொன்ன கருத்துக்கு
26ல என்ன முடிவு எடுப்பாருன்னு பாத்துக்கிட்டு அதை நம்ம பேசிக்கலாம்.
இப்ப இருக்கிற விமர்சனங்கள்ல
இப்ப சரியில்லை, 26ல என்ன எடுக்காருன்னு பாத்துக்கலாம்.
சாப்பிட்டா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
திமுக மட்டும் எதுக்குறது அவரோட சுயநல நோக்கம் உள்ளுக்குள்ள இருக்கு.
சுயநலனா
விலை எடப்பாடி கிட்ட விலை போகக்கூடிய நோக்கம்.
கூட்டணி அமைச்சா வேலை போறதா?
நோட்டுக்கு சீட்டுக்கு மேல போனாதான் அர்த்தம்.
இல்ல, கூட்டணி போற கட்சிகள்லாம் அப்படிதான் பண்ணுதா?
சீமான் அப்படித்தானே சொல்றாரு, நான் தனிச்சு நிக்கிறேன், மற்றவெல்லாம் நோட்டுக்கு சீட்டுக்கு மேல போறான்னு.
சீமானோட யாராவது கூட்டணி வைக்கலாம்ல? நீங்க கூட இந்த பேட்டியில சொன்னீங்க சீமானி விஜய் ஆதரித்து கொண்டு போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ஒரு ஆப்ஷன் நீங்க சொல்றீங்க.
பிரச்சாரம் தான் சொன்னேன்.
அதுவும் கட்சியோட இருக்கும்போது கூட்டணி அமைக்கிறது தானே.
பவன் கல்யாண் ஃபர்ஸ்ட்ல நாயுடுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சாரம் பண்ணார் 14.
அப்புறம் கூட்டணி அமைச்சிட்டாரு.
பல நிரூபிச்சு தான் கூட்டமைச்சார்.
அந்த மாதிரி விஜயும்
பல நிரூபிச்சுட்டு கூட்டணி அமைக்கலாம்,
சீமானோட.
யாரோட அமைச்சுக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்துக்களை கூறிமிக்க Raveendiran Dhuraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.